விழுப்புரத்தில் ஓரணியில் தமிழகம் மூலம் நகர பகுதியில் வசிக்கும் நரிக்குறவர்களை வீடு வீடாக சென்று திமுக எம்எல்ஏ லக்ஷ்மணன் இணைய வைத்து இணைந்தவர்களின் வீட்டின் வாயிலில் ஓரணியில் தமிழகம் ஸ்டிக்கரை ஒட்டினார் நரிக்குறவர்கள் பாசிமாலை அணிவித்து எம்எல்ஏவை வரவேற்றனர் தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் ஓரணியில் தமிழகம் மூலம் மக்களை திமுகவில் உறுப்பினராக சேர்த்து வருகின்றனர் வீடுதோறும் செல்லும் திமுகவினர் திமுக அரசின் சாதனைகளை எடுத்துச் சொல்லி தமிழகத்தின் மண்மொழி மாணவ का திமுகவில் உறுப்பினர்களாக இணைய விருப்பம் உள்ளதா என்றும் பாஜக அதிமுக அமைத்துள்ள கூட்டணி தமிழகத்தின் ஒற்றுமையை சிதைத்து மீண்டும் நூற்றாண்டுகளுக்கு பின்னோக்கி தள்ளுவதற்கான சதித்திட்டம் என்று கூறி மக்களை திமுகவில் உறுப்பினர்களாக சேர்த்து வருகின்றனர் இந்த நிலையில் விழுப்புரம் நகர பகுதியான ஆஷா குளத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வசிப்பதால் அவர்களை இல்லந்தோறும் சென்று ஓரணியில் தமிழகம் மூலம் திமுகவில் இணைய விருப்பம் உள்ளதா என்று கேட்டு திமுகவில் விழுப்புரம் எம்எல்ஏ லக்ஷ்மணன் தலைமையில் நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை இணைய வைத்தார் அதன் பின் திமுகவில் இணைந்தவர்கள் வீட்டின் முன் ஓரணியில் தமிழகத்திற்கான ஸ்டிக்கரை சுவரில் ஒட்டினார் நரிக்குரவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களின் வீட்டிற்கு எம்எல்ஏ லக்ஷ்மணன் சென்றபோது பாசிமணி அணிவித்து வரவேற்றனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க